வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஐயா தென்கச்சி கோ சுவாமிநாதன் பற்றி உங்களை எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வானொலியில் இன்று ஒரு தகவல் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் எப்போதுமே சுவைப்பட அவருடைய சேகரித்த செய்திகள் சுவைப்பட சொல்லுவார். அதை சொல்லக்கூடிய விதம் வந்து எல்லாத்துக்குமே ஒரு காந்த சக்தியாக நம்மளாம் மெய் மறந்து அந்த குரலுக்காகவே ஏங்க வைக்கிற ஒரு தனி சிறப்பு மிக்க ஒரு மனிதர். அவர் சொல்லப்பட்ட சில கதைகளில் ஏராளமாக இருக்குது. அதில் இன்றைக்கி ஒரு கதையை தான் உங்களுக்கு சொல்லலான்ட்டு இருக்கேன். அவரை மாதிரி ஒரு ஜீரோ பர்சன்டேஜ் கூட என்னால் சொல்ல முடியாது, ஆனால் வாசித்து காட்டுறேன். நீங்களும் அந்த செய்தியை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோவுக்கு போகலாம். நாற்காலி ஆசைகள், ஐயா தென்கச்சி சுவாமிநாதன் வழங்கிய ஒரு கதை. இந்த காலத்தில் எல்லாம் நாற்காலிக்கு ஆசைப்படாதவர்கள் ரொம்ப அபூர்வம். உட்கார்றதுக்கு ஒரு நாற்காலி கிடைக்காதா? அதோட ஒரு கால் உடஞ்சி முக்காலியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு மாதிரியாக அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கலாம் அப்படின்னு அலையிறவங்க எத்தனை பேர். இந்த காலத்தில் மட்டும்தான் இப்படின்னு இல்லைங்க, அந்த காலத்துலேயும் இது மாதிரி ஆசைகள் சபலங்கள் இருந்திருக்கும் போல இருக்குது. பரமசிவன் வசிஷ்டருக்கு ஒரு விசேஷமான ஆசனத்தை கொடுத்துருக்காராம். சரி, அப்படி என்ன அதில் விசேஷம்னா, வசிஷ்டர் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், உடனே அந்த நாற்காலி முன்னாடியும் போய் சேர்ந்துருமா அந்த இடத்துக்கு. ஒரு வசதியான இடமா பார்த்து அது போய் இருந்துக்கும். வசிஷ்டர் போவார். அங்கே போனதும் எங்கே உட்காரலாங்கிற இட பிரச்சனை அதுக்கு வந்ததே கிடையாதான். அதுதான் அவரோட ஆசனம் முன்னாடி அங்கே போய் இருக்குது இல்லையா, அதனால அவர் போன உடனே அதில் வந்து உட்காந்துக்குவார். அதனால அவருக்கு என்ன கவலையும் இல்லை. இந்த மற்ற முனிவர்கள்லாம் இதை பார்த்தாங்க. அவங்களுக்குலாம் எல்லாம் பொறாமையாக இருந்துச்சு. எல்லாரும் ஒரு இடத்துல கூடி பேசுனாங்க, என்னடா இது, நாமும் அவரை மாதிரி தானே, நாமளும் அவரை மாதிரி ஒரு முனிவர் தானே, அவருக்கு மட்டும் ஆசனம் கிடைக்குது, நமக்கு மட்டும் கேட்டுக்கலையேன்னு யோசிச்சிருக்காங்க. சரி, இது இப்படியே விட்டால் சரியாக வராது அப்படின்ட்டு நேராக பரமசிவன்கிட்டே போவோம், இதை பற்றி கேட்போம் அப்படின்னு நினச்சிட்டு போனாங்க. பரமசிவனை பார்த்தாங்க. சுவாமி, நாங்களும் முனிவர்கள் தானே, வசிஷ்டர் பண்ணுறது மாதிரியே நாங்களும் தங்களை குறித்து கடும் தவம் பண்ணிக்கிட்டு தானே இருக்கோம். அப்படி இருக்கும்போது அவருக்கு மட்டும் ஏன் இந்த விசேஷ சலுகை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பரமசிவன் சொன்னார், முனிவர்களே, உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு காரியம் செய்யணுங்கிறார். என்ன செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க முனிவர்கள்லாம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக போய் உங்களை விட உயர்ந்த ஒருத்தர் தேடி கண்டுபிடிச்சி அவருக்கு அதீத பூஜை பண்ணி அவர் ஒரு மண்டலத்துக்குள்ளே எங்கிட்ட அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு எல்லாரும் புறப்பட்டாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் நந்தி தேவனை அழைச்சி வசிஷ்டர் கூப்பிட்டுட்டு வர சொல்கிறாரு. அவர் வந்தார், வணங்கி நிற்கிறாரு.
வசிஷ்டரே, இன்னையிலிருந்து ஒரு மண்டலத்துக்குள்ள உங்களை விட தாழ்ந்தவர் ஒருத்தரை தேடி கண்டுபிடிச்சு அவருக்கு அதீத பூஜை பண்ணி அவரை எங்கிட்ட கூப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு பரமசிவன். சரின்னு இவரும் புறப்பட்டு போயிட்டாரு வசிஷ்டரும். கொஞ்ச நாள் ஆச்சு. முனிவர்களெல்லாம் திரும்பி வந்தாங்க. பரமசிவன் முன்னாடி வந்து நின்னாங்க. ஐயா, எவ்வளவோ தேடி பார்த்தோம், எங்களை விட உயர்ந்தவர் யாருமே கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க எல்லா முனிவர்களும். வசிஷ்டரும் வந்து சேர்ந்தார். ஐயா, எவ்வளவோ தேடி பார்த்தேன், என்னை விட தாழ்ந்தவர் யாரும் கிடைக்கல அப்படின்னு வசிஷ்டர் சொல்றாரு. அவரே தொடர்ந்து சொல்றாரு, என்னுடைய மனைவி எனக்கு அடங்கினவ தான், அவளுக்காக அதீத பூஜை பண்ணி அழைச்சிக்கிட்டு வரலாம்னு யோசிச்சு பார்த்தேன். என்னோட மனசு அதுக்கும் இடம் கொடுக்கல. ஏன்னா அவளோட பதி விரதத்துக்கு முன்னாடி நாம் ஏமாத்திரம்னு யோசிச்சு பார்த்தேன். அதனால் அந்த எண்ணத்தையும் கைவிட்டுட்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு சொன்னார். இதை கேட்ட உடனே மற்ற முனிவர்களுக்கு வெக்கமாக போச்சு. இந்த உலகத்தில் நம்மளை விட மேலானவங்க யாருமே இல்லைன்னு நாம் நினச்சோம். வசிஷ்டரோ தன்னை விட தாழ்ந்தவங்க யாருமே இல்லைன்னு நினைக்கிறாரு. பரமசிவன் ஏன் அந்த ஆசனத்தை அவருக்கு மட்டும் கொடுத்தாருங்கிற விஷயத்த அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டாங்க முனிவர்கள்லாம். இந்த காலத்தில் நாம் எப்படி நினைக்கிறோம்னா, எல்லாரும் நம்மளை விட மட்டமானவங்க நினச்சிக்கிறோம். அதனால தான் நாம் மட்டும் நாற்காலியில் உட்கார்ந்தா போதும்னு நினைக்கிறோம். ஏமாந்து போனவங்க சந்தர்ப்பம் பார்த்து காலை வாரி விடுறாங்க, கீழே விழுந்து காலையும் உடச்சிக்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு அம்மா தன்னோட வீட்டுக்காரரை ஒரு மனோதத்துவ டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போனாங்களாம். என்ன ப்ராப்ளம்னு டாக்டர் கேட்குறாரு. எங்கள் வீட்டுக்காரரு அடிக்கடி நாற்காலியில் உட்காந்து காலை உடச்சிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த நாற்காலியில் தான் ஏதோ கோளாறு அப்படிங்கிறார் டாக்டர். அப்படி இருக்க முடியாது டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. அது எப்படி அவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்கன்னு டாக்டர் கேட்குறாரு. எங்கள் வீட்டில் தான் நாற்காலியே கிடையாதே டாக்டர், இவர் இருக்கிறதா நினச்சி உட்காந்துக்கிறாரு, அதுதான் ப்ராப்ளம் அப்படின்னாங்க அந்த அம்மா. நண்பர்களே, இது தென்கச்சி சுவாமிநாதன் அவர்களுக்குரிய கதை. அவர் சொ அவர் சொல்வது போல் சிரிப்பு வரும் நமக்கு கேட்டான்னு. நமக்கு சிரிப்பு வந்து தான் எனக்கு என்னன்னு தெரியாது. அதில் உள்ள கருத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.